யாருடைய கண்களுக்கு முன்பாக சகலமும் நிர்வாணமும் வெளியரங்கமுமாய் இருக்கிறது? ஏ. மனுஷர், பி. தேவன், சி. தேவதூதர், டி. சாத்தான். சரியான விடை பி. தேவன். நாம் யாருக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும்? ஏ. அதிகாரி, பி. தேவ ஊழியர், சி. தேவதூதர், டி. தேவன். சரியான விடை டி. தேவன். இயேசு எதன் வழியாக பரலோகத்திற்கு போனார்? ஏ. வானம், பி. காற்று, சி. வெள்ளம், டி. தீ. சரியான விடை ஏ. வானம். நம்முடைய பிரதான ஆசாரியர் யார்? ஏ. தேவ ஊழியர்கள், பி. பரிசுத்தவான்கள், சி. குமாரனாகிய இயேசு, டி. தேவதூதர். சரியான விடை சி. குமாரனாகிய இயேசு. நாம் எதில் உறுதியாக பற்றி கொண்டிருக்க வேண்டும்? ஏ. பண்ணின அறிக்கை, பி. பண்ணின நீதி, சி. பண்ணின பாவம், டி. பண்ணின கிரியைகள். சரியான விடை ஏ. பண்ணின அறிக்கை.